திருச்சிற்றம்பலம். திருவாசகம் செத்திலாப்பத்து. திருச்சிற்றம்பலம். பொய்யனே நகம் நக புகுந்த முதூறும் புதுமலர்கழல் இணை அடி பிரிந்தும் கையனே நின்னும் செத்திலே நந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன் ஐயனே அரசே அருள் பெரும் கடலே அத்தனே அயன்மார்க்கு அறிவொண்ணா செய்ய மேனியனே செய்வகை அறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்ட வானவரும் பிறரும் வற்றியாவரும் நின் மலரடி காணா மன்னா என்னை ஓர் வார்த்தையுள் படுத்து பற்றினாய் பதையேன் மனமிக உருகேன் பரிகிலேன் பரியா உடல் தன்னை செற்றிலேன் இன்னும் திரிதருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. புலையனேனையும் பொருளென நினைந்து உன்னருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாகா சங்கராயனில் வானவர்க்கெல்லாம் நிலையனே அலை நீர்விடம் உண்ட நிறுத்தனே அடையார் புறமெரித்த சிலையனே என்னை செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அன்பராகி மற்ற அருந்தவம் முயல்வாரையனும் மாலும் மற்ற அழல் ஒரு மெழுகாம் என்பராய் நினைவார் என்னை பலர் நிற்க இங்கு என்னை எற்றினு காண்டாய் வன்பராய் முருடு ஒக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இரும்பினும் வலிது தென்பராய்ந்துரையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
ஆட்டு தேவர்தம் விதி ஒளிந்தன்பால் ஐயனே என்று உன் அருள் வழி இருப்பேன். நாட்டு தேவரும் நாடும் அரும்பொருளே நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உன்னை பிரிவுற அருளை காட்டி தேவனின் கழலிணை காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்யாய். சேட்டை தேவர்தம் தேவர் வீரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அருகிலேன் உடல் துணிப்பட தீ புக்கு ஆகிலேன் திருவருள் வகையறியேன் பொறுகிலேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என்போர் விடைப்பாகா இறக்கிலேன் உன்னை பிரிந்தினீதிருக்க என் செய்கேன் இது செய்க என்றருளாய். சிறைகாணே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. மாயனே மறி கடல் விடம் உண்ட வானவாமணி கண்டத்து எம் அமுதே நாயினேன் உன்னை நினையவும் மாட்டேன் நமச்சிவாய என்று உன்னடி பணியா நமச்சிவாய என்று உன்னடி பணியா பேயன்னாகிலும் பெருநரி காட்டாய் நமச்சிவாய என்று உன்னடி பணியா பேயன்னாகிலும் பெருநரி காட்டாய். பிறைகுலாம் சடை பிஞ்சகனே ஓசேகே நாகி நின்று அலறுவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே. போது சேரையன் பொறுகடல் கிடந்தோன் புரந்தர ஆதிகள் நிற்க மற்றென்னை கோது மாட்டினின் குறைகளல் காட்டி குறிகொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய் யாது செய்வது என்று இருந்த நன்மருந்தே அடியவன் இடர்படுவதும் இனிதோ சீதவார்புணல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஞாலம் இந்திரன் நான்முகன் வானவர் நிற்க மற்றென்னை நயந்து நீதாண்டாய் காலனார் உயிர் கொண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கி தங்கிய கையாய் மாலும் ஓலமிட்டு அலரும் அம்மலர்க்கே மறக்கனேனையும் வந்திட பணியாய் சேலும் நீலமும் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. அளித்து வந்தனக்கு ஆவா என்றருளி அச்சம் தீர்த்தனின் அரும்பெரும் கடலில் திளைத்தும் தேக்கியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. வளைக்கையானோடு மலரவன் அறியா வானவாமலை மாது ஒரு பாகா களிப்பெல்லாம் மிக கலங்கிடுகின்றேன் களிப்பெல்லாம் மிக கலங்கிடுகின்றேன் கைலை மாமலை மேவிய கடலே. கையிலை மாமலை மேவிய கடலே. திருச்சிற்றம்பலம்.